அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு ஃபார்மர் தேனி மாவட்டத்திலேருந்து பேசியிருந்தார். இதுக்கு இந்த கேள்வியை நான் வந்து பல பேர்கிட்ட இந்த கேள்வியை எதிர்பார்த்துருக்கேன். இவர் வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணி அமைச்சிருக்காரு. ஆக்சுவலாக
வணக்கம் சார். நான் கம்பத்துலேருந்து முத்துச்சாமாண்டி பேசுகிறேன். சார், நம்ம கம்பெனி தயாரிப்பில் வந்து phytocil granule வந்து ஏற்கனவே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அதோட பயன்கள் என்னென்ன விதத்தில் அது பயிர்களுக்கு துணையாக இருக்குன்றது நம்ம கண்ணில் பார்த்துட்டோம். இப்போ புதுசாக வந்து phytocil ஸ்ப்ரேயிங் கிரேடுன்னு சொல்லி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கீங்க நம்ம கம்பெனிலேருந்து. இப்போ இந்த ஸ்ப்ரேயிங் கிரேடு பழைய கிரானுல் இரண்டுமே வந்து பயிர்களுக்கு எந்த விதத்தில் வந்து அது வித்தியாசப்பட்டு பயன் கொடுக்குது? இல்லை இந்த ஸ்ப்ரே கிரேடை வந்து சில மாதாந்திர பயிர்கள் நெல், கடலை, எள், ஒரு 3-4 மாதத்தில் விளையக்கூடிய காய்கறிகள் இதுகளுக்கு கொடுக்குறப்ப அதோட பலன் உடனடியாக தெரியுமா? கரும்பு, வாழை, தென்னை மரம் இந்த மாதிரி பயிர்களுக்கு கிரானுலை பயன்படுத்துகிறப்ப அதோட பலன் வேறு மாதிரி, அதாவது நின்று பயிர்களுக்கு கிடைக்குமா? இந்த மாதிரி சில சந்தேகங்கள் எனக்கு இருக்குது. அது எதனால் நான் கேட்குறேன்னா, இப்போ தென்னை மரத்துக்கு நான் நம்ம phytocil granule இந்த ஹியூமேக்கெல்லாம் கொடுத்து அதோட பலன் வந்து நீங்கள் போட்ட வீடியோ படி நான் கரெக்டாக செஞ்சு பார்த்துட்டேன். அதில் நமக்கு பலன் கிடைக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே 1.5 மாதம் அந்த சமயத்தில் தான் வந்து அந்த மேல் தோகையில் வந்து நல்ல முறையாக ஒரு ஆயில் வேஸ்ட் அடித்த மாதிரி ஒரு க்ரீனிஷு நமக்கு கிடச்சிச்சு. அதுக்கு அடுத்து நீ வர்ற சோகைகளும் அதே போல் நல்ல பசுமையாக இருக்குது. அதை பயன்படுத்தாத என்னோட காட்டிலே வந்து தென்னை மரத்துக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா உணர முடியுது. இப்போ நெல் பயிர்லையும் அதே போல் நம்ம கிரானுல் கொடுக்கறதுக்கும் இந்த ஸ்ப்ரேயிங் பண்ணுறதுக்கும் வித்தியாசப்படுமா? பயிர்களில் வந்து இதனால் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து ரெண்டுக்கும் எப்படி பயிர்களுக்கு வேலை செய்யுது, அது ஒரு விளக்கம் எனக்கு கொடுத்து ரொம்ப உதவியாக இருக்குங்கய்யா.
இது வந்து எல்லாரோட கேள்வியாகவும் இருக்கிறதால இது ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா phytocil வந்து நீங்கள் குருணையாகவும் கொடுக்குறீங்க, பவுடர் வந்து தெளிக்கிறதும் கொடுக்குறீங்க. இப்போ குருணைனா ஏக்கருக்கு வந்து 20லேருந்து 40 கிலோ போட சொல்கிறீங்க. தெளிப்புனா ஒரு டேங்குக்கு 50 கிராம் 100 கிராம் போதுன்றீங்க. எது இதில் பெட்ரு, இல்லை எது எந்த மாதிரியான ரிசல்ட்டு கொடுக்கும்? ஒரே மாதிரி ரிசல்ட்டு கொடுக்குமா, இல்லை அதுக்கு தனி ரிசல்ட்டு இதுக்கு தனி ரிசல்ட் இருக்குமா அப்படின்னு தான் அவரோட கேள்வி. அப்போ ஒரே மாதிரி ரிசல்ட்டு கொடுக்கணும்னா ஏன் நான் வந்து ஸ்ப்ரேயிங் மட்டும் பண்ணிட்டு விட்டுடலாம். இப்போது ஈஸியாக சுலபமாக புரியக்கூடிய நிலையில நான் சொல்லிடுறேன். இப்போ phytocil நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கும்போது மண்ணில் கொடுக்கும்போது எல்லாருமே சொட்டு நீர் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. நம்ம வந்து அப்போது கிரானுவலை எந்த ஃபைன் கிரானுவலாக கொடுக்கல, அதாவது அது உருட்டவே முடியாத ஒரு பொருளாக இருக்கிறதால கொஞ்சம் ஒரு மாதிரி தான் கொடுத்தோம். இப்போ அதை ஃபைன் கிரானுவலாக கொண்டு வந்திருக்கோம். மண்ணில் பார்த்தீங்கன்னா இப்போ நெமட்டோடு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர் மூலிமா பரவக்கூடிய நோய்களை தடுக்குது. மண்ணில் போடுறதால மண் வந்து இன்னும் பொலப்பொலப்பு தன்மை வருது, மண்ணோட தரம் கூடுது, ஆர்கானிக் கார்பனை கூட்டுது. அடுத்தது வேர் வளர்ச்சியை அதிகப்படுறதால உங்களுக்கு அதாவது இந்த வேர் வளர்ச்சி மூலியமா பயிருக்கு கிடைக்காத இடத்துல இருக்கிற பாஸ்பரஸு, பொட்டாஷு, அடுத்து மற்ற மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ஈஸியாக பிளான்ட்டுக்கு கிடைக்கிற வழியில் செஞ்சு கொடுக்குது. இந்த பெனிஃபிட்லாம் வந்து ஸ்ப்ரேயிங்கில் கிடைக்குமா அப்படின்றது கஷ்டம். ஆனால் காமனான பெனிஃபிட்னு ஒன்று இருக்குது. இப்போது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அதில் இருக்க, அதாவது இந்த phytocil என்ன சத்து கிடைக்குமோ அந்த சத்து அதுலேயும் கிடைக்கும். ஆனால் நெமட்டோடு கண்ட்ரோல் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோட்டு உருவாக்குன்னு சொல்கிறீங்களா பயிரில், அது கண்டிப்பாக கிடைக்கும், இமிடியேட்டாக கிடைக்கும். பயிரில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம், ஒரு 3-4 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டை பார்த்துடலாம். ஆனால் மண்ணில் அடியில் போடும்போது நான் சொல்கிறது 10லேருந்து 15 நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த வித்தியாசம் ஸ்ப்ரேயிங் கிரேடுக்கும் இதுக்கும் வரும். ஆனால் ரிசல்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன உதாரணம், நல்ல திட உணவு எடுத்துக்கிறோம், இப்போ சாப்பாடு அரிசி சாப்பாடு எடுத்துக்கிறோம், காய்கறி எடுத்துக்கிறோம், அதுக்கும் ஒரு லிக்விட் ஃபுட் எடுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ஜூஸ் குடிக்கிறோம். ஜூஸ்னால் நான் பழச்சாறு சொல்கிறேன். அது குடிக்கும்போது ரெண்டுக்கும் என்னங்க சார் வித்தியாசம்? ரெண்டுமே சத்தான பொருள் தான். இதே ஜூஸ் எடுக்கும்போது சீக்கிரம் பசிச்சிடும், ஆனால் அதுலேயும் சத்து கிடைக்குது. இது மாதிரி தாங்க நீங்கள் இலை வழியாக கொடுக்கும்போதும் சத்து கிடைக்கும், மண் வழியாக கொடுக்கும்போதும் சத்து கிடைக்கும். அது வேற மெத்தடில் கிடைக்கும், இது வேற மெத்தடில் கிடைக்கும். பட் ஆனால் ரெண்டுமே ஒரு நல்ல பொருள் தான். கண்டிப்பாக ரெண்டும் ஒரே மாதிரியான செயல் தான் பண்ணுது. ஒரு சில செயல்கள் மட்டும் வேரி ஆகுங்க. அதனால் நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும், கண்டிப்பாக அடியிலையும் போடணும், உறுதியாக அடியில் போடணும். ஸ்ப்ரேயிங் கொடுக்கும்போது உங்களுக்கு சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இன்னும் வராமல் தடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பயிர் ரொம்ப நல்லா வருது, நல்ல கலர் வருது. ஏன்னா இமிடியேட்டாக எடுத்துக்குது இல்லைங்களா, நல்ல கலர் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பழம்லாம், ஏன்னா இப்போ தக்காளிக்கோ இல்லை வந்து பொமக்ரானேட் அந்த மாதிரி பழ வகைகளுக்கோ ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல கலர் வருதுங்க. அப்போ நல்ல கலர் வந்தாலே உங்களுக்கு ரேட்டு போயிடும். அதுவும் நிறைய ஃபார்மர் வந்து ஸ்ப்ரேயிங் கிரேடு வேணும் அப்படின்றதால இதை கொண்டு வந்தோம். ரொம்ப அருமையான ப்ராடக்ட்டுங்க, பயன்படுத்துங்க. இந்த மாதிரியான சந்தேகங்களை எங்களோட பகிரும்போது அதுக்கான விளக்கங்கள் கொடுக்கறது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது பல பேரோட கேள்வியை ஒரு விவசாயி கேட்டிருக்காரு. இது அனைவருக்கும் பொதுவான கேள்விதான். அனைவருக்கும் இது பயன்படும் என்ற நம்பிக்கையில் நன்றி, வணக்கம் நண்பர்களே.